ஒரே வீடு, ஒரே இதயம். சந்தோஷ் மற்றும் ரேச்சல் இருவரும் கல்லூரி நாட்களில் காதலித்து கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் செய்து கொண்டனர். முதல் நாளே அவர்கள் தங்கள் புது வீட்டில் ஒரு சிறிய சிலுவையை சுவரில் தொங்கவிட்டு, இயேசு எப்போதும் இந்த வீட்டின் மையம் என்று ஜெபித்தனர். ஆனால் சந்தோஷ் புதிய வேலை அழுத்தம் காரணமாக அவர் ரேச்சல்வுடன் பேசும் பொறுமையை இழந்தார். ஒரு நாள் ரேச்சல் அவருக்கு வெந்நீர் தர தாமதமாக அவர், நீ எப்போதும் சோம்பேறியாக இருக்கிறாய் என்று கடிந்து கொண்டார். ரேச்சல் அழுதாள். அன்று இரவு இருவரும் தனித்தனியே படுக்கைக்குச் சென்றனர். மறுநாள் காலை ரேச்சல் வழக்கம் போல் பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்தாள். அவள் கண்களில், கோபப்படாமல் இருக்குங்கள், ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள் என்று பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற தேவ வார்த்தையை தெரிய வந்தது. அதே நேரம் சந்தோஷ் அலுவலகத்தில் அவரது கிறிஸ்தவ நண்பர் ஒருவர் பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள எபேசியர் ஒன்றாம் அதிகாரத்தை படியுங்கள் என்று சொன்னார். அன்று மாலை சந்தோஷ் வீட்டிற்கு வந்ததும் ரேச்சல் அவரது கால்களை கழுவ ஒரு தட்டில் தண்ணீர் கொண்டு வந்தாள். இன்று காலை பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து வாசித்தேன், நான் மன்னிக்கத் தயார் என்றாள். சந்தோஷ் கண்களில் நீர் ததும்பியது. நானும் தவறு செய்தேன், உன்னை இயேசு நேசிக்கிற மாதிரி நானும் நேசிப்பேன் என்றார். ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட பின்பாக இவர்களுக்கு அழகிய குழந்தைகள் பிறந்தன. குடும்பம் அழகாக மாறியது. பின்னர் அவர்கள் குழந்தைகளோடு செல்வமாகவும் ஆனந்தமாகவும் வாழத் தொடங்கினார்கள். குடும்பத்தில் பரஸ்பர நேசமும் தேவனை நம்பும் மனப்பான்மையும் அதிகரித்தது. ஒவ்வொரு நாளும் தங்கள் வாழ்க்கையில் தேவன் செயல்படுகிறதை அவர்கள் உணர்ந்தனர். சின்ன சின்ன சோதனைகள் வந்தபோதும் அவர்களின் அன்பு, புரிந்து கொள்ளும் தன்மை மற்றும் ஜெப வாழ்க்கை அவர்களை உறுதியானவர்களாக மாற்றியது. சில ஆண்டுகள் கழித்து அவர்கள் தங்கள் வீட்டில் ஒரு சிறிய ஆவிக்குரிய குடும்ப ஜெப ஆலயம் தொடங்கினர். மற்ற தம்பதிகளுக்கு தங்கள் அனுபவத்தை பகிர்ந்தனர். பின்னர் சந்தோஷம் ரேச்சல் இருவரும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்தனர். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. உங்களுக்காக ஜெபிக்க நாங்க ஆயத்தமாக இருக்கிறோம். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.